வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் இன்று காட்பாடி சட்டப்பேரவை தொகுதி திமுக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுகவின் மூத்த தலைவரும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளரான அமைச்சர் துரைமுருகன் கலந்து கொண்டு திமுகவினருக்கு ஆலோசனைகளையும் மேற்கொண்டு வழங்கினார். அப்போது அமைச்சர் துரைமுருகன் பேசும்போது, கட்சி உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் நான் நெருக்கமாக கண்காணித்து வருகிறேன். கடந்த தேர்தலில் சில தவறுகள் ஏற்பட்டன, சில துரோகங்கள் செய்து விட்டார்கள், அதுவும் எனக்கு தெரியும், ஏமாற்றி விட்டார்கள். ஆனால் இந்த முறை அப்படி எதையும் அனுமதிக்க மாட்டேன். கட்சிக்கு துரோகம் செய்த சிலர் உள்ளார்கள், அவர்களை விலக்கி தகுதியானவர்களை முன்னிலைப்படுத்துவேன். அவர்கள் எனக்கு எதிரியாக கூட வரலாம், ஆனால் கட்சிக்கு துரோகம் செய்பவர்களை பொறுத்துக் கொள்ள மாட்டேன் என்று அமைச்சர் துரைமுருகன் பேசியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.